ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட low budget farm land, அதாவது குறைந்த விலையில் பண்ணை நிலம் விற்பனைக்கு எப்போ சார் வரும் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு வீட் ப பத்தாயிரம் பத்தாயிரமா சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் கிட்ட இருக்குது. அதை நாலாக பிரித்து கொடுக்குறாங்க. இருபத்தி ரெண்டு சென்ட்டு இருபத்தி ரெண்டு சென்ட்டுன்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு நூற்றி எழுபது ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா பண்ணை நிலமாகவும் மாற்றி தரப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி வைக்கணும் சார், காம்பவுண்ட் வால் போடணும் சார், போர் போடணும் சார், மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களே ரெடி பண்ணி தராங்க. இது வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். இதை பற்றி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கா சென்னை டு பெங்களூர் சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அதை சொல்லுவாங்க. அந்த தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலேயே இருக்கிற வெண்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு லேண்டு தான். மொத்தம் ஒரு ஏக்கர் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. முந்நூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. அனைவருக்குமே ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும். இது வந்து நாலு பாகமாக பிரித்து தரப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொடுக்குறாங்க. நூற்றி எழுபது ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் எந்த பகுதியை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கிக்கலாம். இது வந்து வீட்டு மனைகளுக்கு மிக அருகிலே இருக்குது. பஸ் ரூட்டு சைட்டு தான் இது. பஸ் ரூட் போகக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு, ரோடு பக்கத்துலேயே இருக்கும். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஃபார்ம் லேண்டு வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான இடம் தான். இதை பற்றி தெரிந்து கொள்ள இவருக்கு கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நூற்றி எழுபது ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு சொல்லியிருக்காங்க. இது குறைஞ்ச விலையில வந்திருக்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். மேலும் தகவலுக்கு ஓனரோட நம்பரே, டைரக்ட் ஓனரோட நம்பரே கொடுத்துருக்கேன். கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக உங்களுக்கு விசிட் பண்ணதுக்கு லொக்கேஷன் எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் டைரெக்டாக போய் பார்த்துட்டு வாங்கி கொள்ளலாம். ஒரு குறைஞ்ச விலையில் லோ பட்ஜெட்டில் வாங்கணும் சார் நினைக்கிறவங்களுக்கு ஒரு பதினேழு லட்சத்தில் ஒரு சூப்பரான பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. நீங்கள் ஒரு பதினேழு லட்சம் கொடுத்தா போதும், உங்களுக்கு ஒரு ஒரு சென்ட், அதாவது இருபத்தி ரெண்டு சென்ட் உள்ள ஒரு பண்ணை நிலம் கொடுத்துருவாங்க. நீங்கள் கடை வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு க இது கட்டணும், ஃபார்ம் லேண்ட் வைக்கணும் சார், தென்னை மரம் வைக்கணும், மாமரம் வைக்கணும் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, தண்ணி வசதியுடன் கூடிய சூப்பரான இடம் தான். ரோடு பக்கத்துலேயே இருக்குது, பஸ் ரூட்டு சைட்டு. இங்கேருந்து செ ஓச்சேரி அந்த ஹைவேஸில் தான் இருக்கிற ஒரு லேண்டு. இந்த லேண்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஓனருக்கு கால் பண்ணுங்கள். ஓனர் உங்களுக்கு கூட்டு போய் காட்டுவாங்க. இது பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம